ஹாய், வணக்கம் மக்களே. என்னடா வீடியோ எந்திரிச்சு கூட உட்காந்து பேச முடியாதான்னு நினைப்பீங்க. என்னால் முடியல, உடம்பு ரொம்ப. ஏன் சாமி? ம், தூங்கு தூங்கு தூங்கு. இந்த பூனைக்குட்டினால தாங்க நான் ரொம்ப மனம் உடஞ்சி போயிட்டேன் நான். 10 நாள் ஆகுது. நேற்றுலாம் ஃபுல்லாக சாப்பிடாம இப்போ லோ பிபி, லோ சுகர் எல்லாம் வந்து வாமிட்டிங் வர மாதிரி ஆயிடுச்சு. சரி சரி சரி. நான் என்ன நினச்சேன்னா, ஃபஸ்ட்டில் நான் எப்படி சின்ன வயசுலேருந்து சாப்பிடாம இருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு இதில் சாப்பிடாம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ பழைய சாப்பாடு இருந்தது ஃப்ரிட்ஜுக்குள்ளே, அதை எடுத்து கொஞ்சம் குழம்புமில்ல ஒன்றுமில்ல, கொஞ்சம் நெய்யும் உப்பும் போட்டு அப்படியே சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மன உளைச்சலுங்கிறது வந்து நம்ம தானாக தேடிக்கிறது கிடையாதுங்க. அது ஆட்டோமேட்டிக்கும் வராது. சில சில கவலைகள்லாம் இருக்குதுல்ல, அதை நம்ம மனசில் நினைக்கும்போது நம்மளே அறியாமல் முகம் சோர்ந்து போயிடும். மற்ற எல்லாத்துலேயுமே வந்து உடம்பு வந்து ஒத்துழைக்காது. நான் ஃபஸ்ட்டில் இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நான் எவ்வளோ வித்தியாசம் வந்திருக்குன்னு பாருங்களேன். நான் வந்து இதில் இப்போ ப்ரூவ் பண்ணி உங்கள்கிட்ட காமிச்சில்ல, என்னுடைய நிலைமையை நான் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லோரும் இது மாதிரி சில பேர் கஷ்டப்படுறது தான் போகிறாங்க. அதுலேயும் ஒரு பூனைக்குட்டிக்காக இப்படி திரியணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரு பூனைக்குட்டி போய் கொண்டு வரணும்னு சொன்னால் அந்த பொண்ணு வேண்டாம் தான் சொல்லும் அப்படின்னு சில பேர் என்கிட்ட நிறையா ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. எல்லாத்து மனசும் எப்படி அது எனக்கு தெரியல. என்னுடைய மனசு வந்து அது ஒரு உயிர். பாருங்க எப்படி பார்த்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்களேன். எந்தங்க என்னடா அச்சோ. இப்போ அதுக்கு தூக்கம் வந்துருச்சு. காலையில் டானிக் கொடுத்தேன். இன்றைக்கி ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகல, நேற்று கொண்டு போயிருந்தேன், இன்றைக்கி போக முடியல. சாயந்தரம் முடிஞ்சுன்னா போகிறேன். குளிக்க கூட இல்லை இன்றைக்கி ஒன்றும், அப்படியே கிடக்குது. இப்போ தான் சாப்பிட்டு அதுவும் ஃப்ரூட்ஸு, மாம்பழம், வாழைப்பழம், ஐஸ்கிரீம் இதெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்டேன். லோ சுகர் கொஞ்சம் உடனே கண்ட்ரோல் ஆகும். அது சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தலை வந்து கின்னுன்னு பிடிச்சி சுற்றுறது நின்றுருக்குது. அது படுத்து தூங்குது. தூங்குச்சுன்னா நீ தூங்கி எந்திரிச்சக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நார்மலுக்கு வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நான் பக்கத்துலேயே வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குது. தயவு செஞ்சியும் என்னை யாருமே வேறு மாதிரி தப்பாக யூஸ் பண்ணுறதுக்கெலாம் தயவு செஞ்சு என்னை நினைக்காதீங்க. லைவில் வந்து என்னென்னமோ போடுறீங்க, எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகுது, கெஞ்சி கேட்டுக்கிறேன் நான். காலையில் கூட ஒரு வீடியோ போட்டேன், எந்த பெண்களையுமே தவறாக பேசி தப்பாக போடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். திரும்ப திரும்ப அதுதான் போடுறீங்க. அதனால உங்களுக்கு வர்றது என்ன வருது சொல்லுங்கள், நான் கேட்குறது தெரியாமல். 10 பைசா பிரயோசனம் இல்லை. ஒரு பெண்ணை போய் மன உளைச்சல் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு சர்க்கிள் உங்களுக்கு கொடுப்பார் கடவுள். சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் அன்றைக்கி வேணால் இப்போதைக்கு பேசிடலாம், ஆனால் வந்து அது ஒரு ஒரு டயத்தில் உங்களுக்கு அந்த சின்ன சறுக்கல் கொடுப்பாரு. சறுக்கல்னால் வழுக்கி விடுறதுக்காக இந்த ஒரு தருணம் கொடுப்பாரு. அதனால் தயவு செஞ்சு பெண்களை, நானுன்னு இல்லை யாராக இருந்தாலும் பேசாதீங்க. இல்லை உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் வாங்கி தப்பு தப்பாக பேசுகிறது அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. உங்களால் நல்ல மனசு இருந்தால் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லையா அந்த நம்பர் வாங்கி மிஸ்யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் பிளாக்மெயில் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அதெல்லாம் ரொம்ப நல்லது கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்குவீன்னு நான் நினைக்கிறேன். சில இதில் இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்லலை, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரிங்களா? நல்ல மாதிரியாக கமெண்ட் ஓட்டு நல்லா நீங்களும் சந்தோஷமாக இருங்க.